வியாபாரம் இது போல நன்மைகள் மேலும் மேலும் நம்மளுடைய கிராமமானது க்ஷேமமா இருக்கணும், ஓங்கி இருக்கணும்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிப்போமாக.
स्वामिनः स्वस्ति मन्त्रार्था सत्या सकबला स्वस्ति भवन्तो महान्तो अनुगृह्णन्तो स्वामिनः अस्य देवदेवस्य भगवतो नारायणस्य श्रियपदे पुरुषोत्तमस्य श्रीमते अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य एतते ग्रामनिवासिनः श्री भूनीलासमेत श्री वैकुण्ठ वरदराजस्वामिनः आलय वैवाहिक महोत्सव कर्माङ्गं तत्पूर्वेद्यो माङ्गल्यधारण आरम्भ सुमुहूर्तोऽस्तु भवन्तो महान्तो अनुगृह्णन्तो एतन्नग्नाभीष्ट्य आदित्यादीनां नवानां ग्रहाणां शुभ अत्यन्त आनुकूल्यं भूयात् भवन्तो महान्तो अनुगृह्णन्तो सर्वे जनाः सुखिनो भवन्तो समस्त सन्मङ्गलानि सन्तु उत्सवे कर्मणि निर्विघ्नमस्तु।
எல்லாரும் பெருமாளை பிரார்த்தனை பண்ணி இந்த சமயத்துல கோரிக்கை என்னடான்னா, சீக்கிரமா பெருமாளுடைய ஆலயம் சிறு சிறு திருப்பணிகள்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. அந்த திருப்பணிகள்லாம் கூடிய சீக்கிரத்தை நடந்து மகா சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேக விழாவும் பக்கத்துல பெருமாளுக்கு தங்கையார் கண்ணனுக்கு எப்படி பக்கத்திலேயே உறுதுணையா இருந்தா திரௌபதி, அப்படிப்பட்ட அவளுடைய கும்பாபிஷேகம் உச்சித காலத்துல சீக்கிரத்துல நடக்கணும். பெருமாளுக்கும் இந்த கும்பாபிஷேக சம்பிரோக்ஷண வைபவமானது கூடிய சீக்கிரத்துல நடக்கணும்னு எல்லோரும் பக்தர்களும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் இந்த சமயத்துல. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
எல்லாரும் நிறைய கொடுக்கணும் சுவாமி கைங்கரியத்துக்கு. நம்மளுடைய ஊர்ல இருக்கு இவ்வளவு பழமை வாய்ந்த கோவில் எங்கேயும் இல்லை. அதனால நம்ம தான் நம்ம வீடு கட்டுறது எப்படியோ அது போலதான் சுவாமிக்கு அவருடைய வீடு நன்னா வச்சுட்டா நம்மளுடைய எல்லா கிராமத்திலையும் எல்லா ஜனங்களையும் க்ஷேமமா வச்சுப்பார். அதனால எல்லோரும் இந்த கைங்கரியத்துல ஈடுபடுறீங்களா? எல்லாரும் சொல்லணும், அப்பதானே.
ஆனால் அது விசேஷமாக வைகுண்ட வரதராஜன் இந்த மாதிரி பெருமாள் வந்து ஒரு பழமையான மூர்த்தி. ஒரு பார்க்கும்போது ஒரு ஈர்ப்புன்னு எல்லா சுவாமிக்கிட்டையும் அது மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி பெருமாள் எல்லா ஊர்லேயும் கிடையாது. எல்லா ஊர்லேயும் அப்படியே வரதர் நின்றுட்டு இருப்பார் பொதுவாக. அந்த நாளில் பூர்வீக இதில் ஒரு ஸ்தல புராணங்களாக இருந்திருக்கலாம். அவ்வளோ விசேஷமான மூர்த்திகள், சன்னதிகளோட தோற்றங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ புராதனமான கோவில். எப்போ கும்பாபிஷேகம் சேவிச்சோம் நம்மளுக்கு தெரியும். இப்போ இருக்க காலத்தில் இருக்குவா, நம்ம காலத்தில் அது நம்ம கண்ணால் சேவிக்கணுன்றத மனசில் இதுன்னு சங்கல்பம் பண்ணீங்கன்னா பெருமாளை கேட்டால் எல்லாம் கொடுப்பார். அதனால ராஜாக்கள் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவா. பெருமாள் கேட்டவுடனே நம்மளை ராஜாவாக்கிடுவார். ராஜா மாதிரி எத்தனை சவரம் இருந்தாலும் நம்ம வாங்கக்கூடிய சவரம் எவ்வளோ இருக்குது சாமி, ஒரு சில லட்சம் தானே, 4 லட்சம் கையில் வருது எனக்கு வாங்குறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு தெம்பு கொடுப்பார். அந்த அளவுக்கு வாங்கி நம்மளும் செல்வந்தனாகி பெருமாளுக்கும் பண்ணுற பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா நம்மெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணால் நம்மளே ராஜா தான். அந்த ராஜாவுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். நம்ம எப்போ அந்த ராஜாவா போகிறோன்றத மனசில் இந்த நேரத்தில் எல்லாரும் மனசில் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இப்போ மாங்கல்ய தாரணம் நம்ம இப்போ
ஓம் தந்திரயோ வேதாந்த சுஜந்தா சகலவாத்தியம் தந்திரயோ வேதாந்த சுஜந்தா.
அடுத்தது பெருமாள் லாஜஹோமம் என்று சொல்லக்கூடிய விசேஷ ஹோமங்கள், சப்தபதி என்று சொல்லக்கூடிய விசேஷ நிகழ்வுகள் அதெல்லாம்.